பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போர்கள் ஏன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏன் வந்து வன்முறையை வந்து கையாண்டாங்க? ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 37 போர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருக்கும்போது நடத்தப்படுது. அதில் 19 போரில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தளபதியாக நின்று செயல்படுறாங்க. அதற்கப்புறம் கிலாஃபத் ராஷிதாவில் ஏராளமான போர்கள் வந்து நடந்தது. இஸ்லாம் ஒரு மதம் அப்படின்னு சொல்கிறோம், மதம் ஆனால் வந்து வாள் மூலமாக பரப்பலை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஆனால் ஒரு இறை தூதராக இருந்து ஏன் போர்கள் செய்யணும்? மத பிரச்சாரகர் அப்படின்னா ஒரு மதத்தை வந்து போதனை தானே செய்யணும். அப்படி தான் புத்தர் செஞ்சார், இயேசு செஞ்சார், எல்லாரும் செஞ்சாங்க. அப்போ நீங்கள் உங்களுடைய இறை தூதர் வந்து ஒரு வித்தியாசமான நடவடிக்கையாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கடுமையான விமர்சனங்கள் வந்து இஸ்லாத்தின் மேலே வந்து வைக்கப்படுது. பொதுவாக நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு இல்லை கூகுளில் நீங்கள் போய் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் சரி, இஸ்லாத்தை கடுமையாக விமர்சனம் பண்ணி ஏராளமான ஆர்டிகல்ஸ் வந்து எழுதப்பட்டிருக்கும். அதே மாதிரி கடந்த 100 வருடங்களில் மட்டும் 60,000த்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் வந்து இஸ்லாத்தை விமர்சனம் பண்ணி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த போர்களை விமர்சனம் பண்ணியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த கேரக்டரை விமர்சனம் பண்ணியும் எழுதப்படுது. சராசரியாக கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2.5 புக்குங்கிற அளவுக்கு வருது. டெய்லி 2.5 புக்கு, ஒரு 3 புக்கு வந்து ரிலீஸ் ஆகிக்கிட்டே இருக்கு. இஸ்லாத்தை வந்து கடுமையாக தாக்குதல் பண்ணி இதை டிஃபெண்ட் பண்ணக்கூடிய முஸ்லீம்கள் ஓடுறாங்க, எதிர்த்து நிற்கிறது இல்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போர்களை வந்து மறைக்க பார்க்குறாங்க. அது ஒரு அவமானமா நினைக்கிறாங்க. அதை வந்து நம்ம மறுக்க முடியாது. ஏன்னா அந்த டாபிக்கை அவன் பேசவே மாட்டான். எந்த முஸ்லீமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய போர் சம்பந்தப்பட்ட அந்த டாபிக்ஸ் பேசணும்னா அவன் பதிலே கொடுக்க மாட்டான், ஓடிடுவான். அது சமீபத்தில் ஒரு விவாதங்கள்லாம் நடந்திருக்குன்னு பார்க்கலாம். அந்த YDM அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கிறிஸ்தவ அமைப்பினர் கூட விவாதம் நடத்தினாங்க. அது 2-3 பிரிவினர் மாறி மாறி விவாதம் நடத்தினாங்க. அதுல கூட பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போர்கள் சம்பந்தப்பட்ட கேள்விகள் வைக்கப்படுது, அவங்களால பதில் சொல்ல முடியல. ஏன் அப்படின்னா இஸ்லாத்தை இவங்க பார்க்குற ஆங்கிள் வந்து வேற. இவங்க வந்து வணக்க வழிபாடுகள் சார்ந்தே இவங்க இஸ்லாத்தை வந்து பார்க்கறதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய போர்களுக்கு வந்து இவங்களால சரியான ஒரு ஆன்சர் வந்து இவங்களால கொடுக்க முடியல. பதில் கொடுக்க வேண்டிய முஸ்லீம்கள் வந்து தெரிச்சு ஓடுறாங்க. ஏன் விஷயம் அப்படின்னா இவங்களுக்கே போதுமான அறிவு இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய போர்கள் வந்து ஏன் நடந்தது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டோம்னா இவங்களுக்கே ஒரு போதுமான அறிவு வந்து கிடையாது. இங்க ஒரு விஷயம் வந்து முஸ்லீம்களுக்கு அடிப்படையாக சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து அல்லாஹ் வந்து குர்ஆன்ல சொல்றான், 68வது அத்தியாயத்துல 4வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், நபியே நிச்சயமாக நீர் உயர்ந்த மகத்தான நற்குணமுடையவராக இருக்கிறீர் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் சர்டிபிகேட் கொடுத்துட்டான். யாருக்கு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு. அப்போ ரசூலுல்லாஹ் வந்து நானோ நீங்களோ வந்து சமாளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு செயல், நீங்க எந்த செயலா இருந்தாலும் ஆதாரபூர்வமான ஹதீஸிலிருந்து குர்ஆன்ல இருந்து நீங்க கொண்டு வந்து காட்டுங்க, அதுக்கு நியாயமான ஒரு காரணம் கண்டிப்பா இருக்கும். இதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும், புரியுங்களா? இந்த டாபிக்கை வந்து நம்ம ஓடக்கூடாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி அல்லாஹ்வே சர்டிபிகேட் கொடுத்துட்டா மிக உயர்ந்த நற்குணத்துல இருக்கிறீங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நற்குணங்களை முழுமையாக்குறதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய மனித உரிமை பேசுறவங்க இவங்களெல்லாம் பார்த்து நாம வந்து பயப்பட வேண்டியதில்லை. கண்டிப்பா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித உரிமைகளை மீறி இருக்க மாட்டாங்க. கண்டிப்பா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்று மனிதர்கள் எதையெல்லாம் தீமைன்னு ஒத்துக்கிட்டாங்களோ அந்த விஷயங்கள் செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு நாம முதல்ல அதை நம்பணும். இது ஒரு அடிப்படையான விஷயம். அதே மாதிரி இந்த அறியாமை இருக்குல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த போர்களை பற்றிய அறியாமை, இது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய விளைவுகளை வந்து ஏற்படுத்தும் சமுதாயத்துல. இன்னைக்கு சமீபத்துல இந்த இலங்கையில வந்து ஒரு தற்கொலை படை தாக்குதல் வந்து நடந்தது. அதுல வந்து தலைமை தாங்கி நடத்தினதா ஜஹரான் ஹசீம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மார்க்க அறிஞர். அவர் ஒரு மார்க்க அறிஞரா வேற இருந்திருக்கிறார். அந்த ஜஹரான் ஹாசிம் வந்து தலைமை தாங்கி அந்த தற்கொலை படை தாக்குதல் நடத்திருக்காரு. அந்த ஜஹரான் ஹாசிமுடைய ஒரு சில பயான்கள் வந்து நம்ம வந்து பார்க்க முடிஞ்சது. ஃபேஸ்புக்ல, யூடியூப்ல எல்லாம் அந்த பயான்கள் வந்து வந்துட்டு இருந்தது. அதுல வந்து அந்த ஆள் வந்து பேசுறான். அதுல பாத்தீங்க அப்படின்னா சுத்தமா இஸ்லாத்தை பற்றிய அறிவே அவனுக்கு இல்லை அப்படிங்கறது அப்பட்டமா நமக்கு தெரியுது. காபிர்களை வந்து கொல்ல சொல்லி இஸ்லாம் சொல்ற மாதிரியும், ஏதோ ஒவ்வொரு காபிரும் உயிரோடு இருக்கிறதற்கு அருகதையே இல்லாத மாதிரியும், இஸ்லாமிய ஆட்சி அப்படின்னா வெறும் முஸ்லிம்கள் மட்டுமே அந்த ஆட்சியில இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியும் வந்து அந்த பயான்கள் வந்து பேசப்படுது. இது ஏதோ வந்து இந்த மாதிரி மூளை சலவை செய்யப்பட்டவர்கள் தான் இப்படி தவறா விளங்கி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு மட்டும் நம்ம நினைச்சிட வேண்டாம். இந்த மூளை சலவை செய்யப்பட்டிருக்காங்க இவங்க வந்து இஸ்லாத்தை பத்தி தப்பும் தவறுமா விளங்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் ஆப்போசிட்ல விமர்சனம் பண்ணுது. இது யாருன்னு பாத்தீங்கன்னா சலஃபிகள், இந்த முஜாஹித் இப்னு ரசீனு, அப்புறம் இந்த இஸ்மாயில் சலஃபி, இந்த மாதிரியான ஆட்கள்லாம் வந்து சொல்றாங்க இவங்க இஸ்லாத்தை பத்தி தவறா விளங்கி வச்சிருக்காங்க, இஸ்லாத்தை நாங்க தான் சரியா விளங்கி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு பயான்ல வந்து முஜாஹித் இப்னு ரசீன்கிறவர் வந்து பேசுறாரு. அதாவது உஸ்மானிய கிலாஃபத் வீழ்ந்தது ஏன் அப்படிங்கிற அந்த ஒரு பயான்ல வந்து அவர் பேசுறாரு. அது சம்பந்தமா ஜமாத் இஸ்லாமி, இஹ்வானுல் முஸ்லிமின் இது மாதிரியான எதிர்கருத்து இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பதில் கொடுக்கிறாரு. அதுல ஒரு விஷயம் அவர் குறிப்பிடுறாரு. அந்த குறிப்பிடுற விஷயத்துல தெரியுது அறியாமை ஜஹராம் ஹாசிம் போன்ற அந்த மக்களுக்கு மட்டும் கிடையாது, இஸ்லாமிய போர்களை பற்றி, இஸ்லாம் சொல்லக்கூடிய அரசியல் பற்றியும் அறியாமை யாருக்கு இருக்கு, இந்த சலஃபிகளுக்கும் இந்த அறியாமை இருக்கிறது அப்பட்டமா தெரியுது. அதுல ஒரு பாயிண்ட் என்ன சொல்றாரு அப்படின்னா, துருக்கியை வந்து நீங்க ஏன் குறை சொல்றது இல்ல? அவர் சொல்றாரு, யாரு அந்த முஜாஹிதுங்கிறவர் என்ன சொல்றாரு, எப்ப பாரு சவுதி அரசாங்கத்தையே வந்து குறை சொல்லிட்டே இருக்கிறீங்க, துருக்கி அரசாங்கத்தை நீங்க ஏன் குறை சொல்றது இல்ல? சவுதி அரசாங்கத்துல பாருங்க சர்ச்சுகள் இல்ல. அவர் சொல்றாரு, சவுதி அரசாங்கத்துல சர்ச்சுகள் இல்ல, கோயில் இல்ல, தர்கா இல்ல, வணக்க சிறுக்கு இல்ல. அதே பாருங்க துருக்கியில பாருங்க இது இருக்கு, சர்ச் இருக்கு, இந்த மாதிரி வந்து வேற வேற ஆலயங்கள்லாம் இருக்கு. அதை வந்து நீங்க எப்படி அதை குறை சொல்லாம இருக்கீங்கிற. அப்ப இவர் எல்லாம் விளங்கி வச்சிருக்கிறாரு இந்த முஜாஹிதுங்கிறவர். இஸ்லாமிய ஆட்சி அப்படின்னா கோயில் இருக்காது, சர்ச் இருக்காது, மற்ற மதத்தினருக்கு வணக்க வழிபாடுக்கு உரிமை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனா இஸ்லாமிய ஆட்சியில சர்ச் இருக்காதா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த இஸ்லாமிய ஆட்சியில சர்ச்சு வந்து இடம் இல்லையா? கோயில்கள் இருக்காதா? இன்னைக்கு வந்து உதாரணத்துக்கு இந்தியா இஸ்லாமிய ஆட்சி வருதுன்னு வைங்க, இந்த இஸ்லாமிய ஆட்சியில வந்து பொங்கல் வந்து கொண்டாட முடியாதா? இந்த மதுரையில கள்ளழகர் இந்த சம்பவம் வந்து தடுத்து நிறுத்தப்பட்டுருமா? இருக்கும். இந்த பொங்கல் பண்டிகைகள் இருக்கும், இந்த இவங்களுடைய வணக்க வழிபாடுகள் முழு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கும், இந்த கோயில்கள் மாரியம்மன் கோயில்ல இந்த மஞ்சள் நீராட்டம் இது நடந்துகிட்டு தான் இருக்கும். இஸ்லாமிய ஆட்சி இதற்கு முழு சுதந்திரம் கொடுக்குது. இது இவங்களுக்கு கூட தெரியாம தான் இருக்கு. என்னத்தை இவங்க விளங்கி வச்சிருக்காங்கன்னு நமக்கு புரிய மாட்டேங்குது. அதாவது தப்பா புரிஞ்சு வச்சிருக்கவங்களுக்கு இவங்க பாடம் நடத்துறாங்களா? இவங்க என்ன இருக்காங்கன்னா இவங்களும் அப்படிதான் புரிஞ்சு வச்சிருக்காங்க. சோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையிலிருந்து அந்த அரசியல் சாப்டர் இருக்குல்ல, அதை எல்லா முஸ்லிம்களுமே கிட்டத்தட்ட தவறா தான் புரிஞ்சு வச்சிருக்காங்க. அடுத்தது வந்து அல்லாஹ் வந்து இந்த ஏதோ நம்ம சிந்திக்காம இருந்துட்டோம், நம்ம தெரியாம இருந்துட்டோம்லாம் நம்ம இருக்கக்கூடாது. ஏன்னா ரசூல்மார்களை பற்றி கண்டிப்பா நமக்கு விசாரிக்கப்படும். நாம என்ன சொல்றோம்? இந்த நபியுடைய உம்மத்து பயங்கரமா நம்ம சந்தோஷம், எல்லா நபிமார்களும் இயங்குனாங்க. யாரு நபிமார்? அந்த செய்தி சரியான செய்தி கிடையாது, அது வேற விஷயம். எல்லா இறை தூதர்களும் ஆசைப்பட்டாங்க, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துல நம்ம பிறந்துடணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கிறோம். ஆனா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி ஒரு விவரமும் இந்த உம்மத்துக்கு தெரியாது. இப்படி இருந்துகிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துல நம்ம இருக்கிறதுனால நமக்கு ஒரு சிறப்பும் கிடையாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப ரசூல்களை பற்றி விசாரிக்கப்படும். இது பாத்தீங்கன்னா 39 அத்தியாயத்துல 71 வசனத்துல அல்லாஹ் சொல்றான், மருத்தோர் கூட்டம் கூட்டமாக நரகத்திற்கு ஓட்டி செல்லப்படுவார்கள். அவர்கள் அங்கே வந்ததும் அதன் வாசல்கள் திறக்கப்படும். உங்கள் இறைவனின் வசனங்களை உங்களுக்கு கூறும் தூதர்கள் உங்களில் இருந்தே உங்களுக்கு வரவில்லையா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்பாங்க. எப்ப ரசூல்கள் வந்தாங்களே, உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கை சேதமான நிலைமை வரும்னு உங்களுக்கு சொல்லப்படலையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ரசூல்களை பற்றி கம்பல்சரி விசாரிக்கப்படும். நாம தெரியாம இருந்துட்டோம், நாம அவ்வளவா அதை வந்து அசால்ட்டா இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அல்லாஹ்விடத்துல அந்த பதில் வந்து ஏற்கப்படாது. இப்ப உதாரணத்துக்கு ஒரு நாட்டுடைய சட்டம் உங்களுக்கு தெரியல, ஒரு ஒன் வேல வந்து நீங்க போயிட்டீங்க, அந்த இடத்துல போலீஸ்காரர் இருந்தா தெரியாம வந்துட்டீங்கன்னு விட்டுருவாரா? அப்ப கொலை பண்றது குற்றம்னு ஒரு நாட்டுல உங்களுக்கு தெரியல, தெரியாம இருந்து கொலை பண்ணிட்டீங்க, உங்களை வந்து ஜட்ஜி கிட்ட போய் ஐயா எனக்கு தெரியாம இருந்துச்சு, கொலை பண்ணிடுறது கொலை பண்றது பாவம்லாம் எனக்கு தெரியலீங்க, அதனால என்னை விட்டுருங்கன்னா விட்டுருவாரா? மாட்டார். ஸோ சட்டங்களை பொறுத்த வரைக்கும் நாம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதை பொறுத்த வரைக்கும் இப்ப இறை தூதரை பற்றியும் நாம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வசனத்துல அல்லாஹ் சொல்றான். நரகத்துல போடும் போதெல்லாம் என்ன பண்ணுவானா, இறை தூதரை பற்றி விசாரிப்பான். ஏன் நீங்க இறை தூதரை ஃபாலோ பண்ணல அப்படின்னு சொல்லி விசாரிப்பான். இந்த அறியாம இருந்துட்டோம் இதில் சாக்கு வந்து நம்ம சொல்ல முடியாது. இதை பற்றி அல்லாஹ் சொல்றான். இந்த அறியாமை வந்து நம்மளை காப்பாத்திராரு. சரி, ஏதோ தெரியாம இருந்துட்டோம் அப்படிங்கிறது நமக்கு வந்து சாக்காகிறது. அல்லாஹ் சொல்றான், அவர்களுக்கு இதயம் உண்டு, ஆனால் அவற்றை கொண்டு அவர்கள் நல்லுணர்வு பெறுவதில்லை. அவர்களுக்கு கண்கள் உண்டு, ஆனால் அவற்றை கொண்டு அவர்கள் பார்ப்பதில்லை. அவர்களுக்கு காதுகள் உண்டு, ஆனால் அவற்றை கொண்டு அவர்கள் கேட்பதில்லை. இது ஒரு மோசமான விமர்சனம் மனிதர்களை பற்றி அல்லாஹ் செஞ்சுட்டு வரான். கண்ணு இருக்கு பார்க்க மாட்டேங்கிறான், காது இருக்கு கேட்க மாட்டேங்கிறான், மூளை இருக்கு யூஸ் பண்ண மாட்டேங்கிறான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இவர்கள் கால்நடைகளை போன்றவர்கள், இவங்க மனுஷனுங்களே கிடையாது, இவங்க கால்நடைகள்ங்கிறான். இதெல்லாம் யாரை பத்தி பேசப்படுதுன்னா, எந்த உம்மத்தை நாம சிறந்ததுன்னு சொல்றோமோ அவர்களை பற்றி மட்டமான விமர்சனம் இது வருது. அதை பற்றி சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இல்லை இல்லை அவற்றை விடவும் கீழ்த்தளமானவர்கள் சொல்லிட்டு கடைசி அவங்க செஞ்ச குற்றத்தை பத்தி அல்லாஹ் சொல்றான், இவர்கள் தான் அலட்சியம் செய்தவர்கள், அசால்ட்டா இருந்தவங்க.
பூமியில இவங்க பாட்டுக்கு அலட்சியமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க, எவ்வளவோ விஷயங்கள் நடந்துட்டு இருந்தது, எவ்வளவோ இவர்களை சுத்தி விஷயங்கள் விவகாரங்கள் இருந்தது, இவங்க ஆராய்ச்சி பண்ணவே இல்லை, இவங்க கவனத்தை கொண்டு போகவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றோம். இது 7:179 சொல்றோம். சோ நபி ரசூல் இது எல்லாமே நம்ம வந்து ஆய்வு செய்யணும். நம்ம அலட்சியமா இருந்துட்டு அல்லாஹ் இடத்துல போய் சாக்கு போக்கு சொல்லி தப்பிக்க முடியாதுங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். சோ அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த அரசியல் வாழ்க்கை, அவருடைய போர்கள் ஏன் நடந்தது, இதை குறித்து ஒரு விரிவான ஒரு தொகுப்பா இன்ஷா அல்லாஹ் இதை கொண்டு வருவோம். இது பாத்தீங்கன்னா ஒரு 2-3 பாட்டு ஒரு கொண்டு வருவோம். இப்ப இன்னைக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பகுதி தான் நீங்க பார்க்க போறோம். முதல்ல வந்து இறை தூதர்களுக்கு என்னென்ன பணி, இறை தூதர்கள்னா யாரு, நபினா என்ன, ரசூல்னா என்ன, இதை பற்றி குர்ஆன் என்ன சொல்லுது, அப்ப அது மாதிரியான ஒரு சின்ன ஒரு சில விஷயங்களை நம்ம பார்த்துட்டு அடுத்தடுத்த வரக்கூடிய விஷயங்கள்ல நம்ம எல்லாமே கொண்டு வருவோம். ஒவ்வொரு இறை தூதருக்கும் என்ன பணி கொடுக்கப்பட்டுச்சு, அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பணி என்ன கொடுக்கப்பட்டுச்சு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொண்டு வந்த இஸ்லாமிய ஆட்சியில என்னென்ன இருந்துச்சு, எல்லாமே வந்து நாம வந்து மக்களுக்கு வந்து விலாவாரியா சொல்லுவோம். இன்னும் சொல்ல போனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த அரசியல் சீர்திருத்தம் இன்னைக்கு உலகம் ஏங்கிட்டு இருக்குது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேடிக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி ஒரு தூய்மையான அரசியல், ஆன்மீக அரசியல் சொல்லிட்டு இங்க யார் யாரோ பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா உண்மையான தூய்மையான நேர்மையான ஆன்மீக அரசியல் பேசக்கூடிய மக்கள் வந்து அரசியலே பேசுறது இல்ல. பயந்து போய் ஒடுங்கி போய் ஒரு மூலையில சுருண்டு மதம்ங்கிற அளவுல உருக்கி உட்காந்துட்டு இருக்கிறாங்க. சோ இதுதான் இன்னைக்கு வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து ஒவ்வொன்றா பார்ப்போம். அப்ப முதல் விஷயமா என்ன பார்க்கறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 7வது அத்தியாயத்துல 157வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எவர்கள் இந்த நபி மீது ஈமான் கொண்டு இவரை கண்ணியப்படுத்தி உதவியும் செய்கிறார்களோ, மேலும் இவருடன் இறக்கி அருளப்பட்ட ஒளியினையும் பின்பற்றுகிறார்களோ அவர்களே வெற்றியாளர்கள் சொல்றோம். அப்போ ஒரு சமுதாயம் ஒரு நபி மீது ஈமான் கொண்டா மட்டும் பத்தாது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிட்டு என்னென்ன வேலை செய்யணுங்கிறான். இந்த நபியின் மீது ஈமான் கொண்டு அவர் இறை தூதர் தான் அப்படின்னு சொல்லி முதல்ல என்ன பண்ணும், ஈமான் கொள்ளணுமா. யார் ரசூல்லா பத்தி இது சொல்லப்படுது, இந்த வசனம் பர்டிகுலரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி சொல்லப்படுது. இவரை கண்ணியப்படுத்தி, அடுத்து அவர் என்ன பண்ணும், கண்ணியப்படுத்தணும். ரெண்டா மூணாவது என்ன சொல்றான், உதவியும் செய்து. இங்க என்ன பண்ணும், மூணாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உதவி செய்யணும். சோ ஒவ்வொரு முஸ்லிம் மீதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவி செய்வது கட்டாய கடமையாக்கப்பட்டிருக்கு. அடுத்தது அல்லாஹ் சொல்றான், இவருடன் இறக்கி அருளப்பட்ட ஒளியினையும் பின்பற்றுகிறார்களோ இவர்கள் தான் யாரு, வெற்றியாளர்கள், சொர்க்கத்துக்கு போக முடியுங்கிறான். சோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டிய வேலை இன்னும் இருக்கு, முடியல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டாங்க, இப்போ எப்படி உதவி செய்யறதுன்னு நம்ம நினைக்க கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணி என்னன்னு நம்ம தெரிஞ்சோம்னா இன்றும் அந்த உதவியுடைய அந்த கதவு திறந்துதான் இருக்கு. இன்னைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவி தேவைப்படுது, உதவியாளர்கள் தேவைப்படுறாங்க, இன்றும் அன்சாரிகள் தேவைப்படுறாங்க. அப்போ அந்த உதவியாளர்கள்லாம் நாம இருக்கணும் அப்படின்னா முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பணி என்ன அப்படின்னு தெரிஞ்சாதானே, என்ன வேலைன்னு தெரிஞ்சாதானே உதவி செய்யறது. ஒரு ஆள் இருக்கிறாரு, அவருக்கு ஹெல்ப்பா இருக்குங்கிறோம், அவரே சும்மா இருக்கிறாரு, சும்மா இருக்கிறவருக்கு என்ன போய் ஹெல்ப்பா இருக்கிறது, என்ன வேலைன்னு தெரியணும், அவருக்கு நாம ஹெல்ப் பண்ணணும். சோ அதனால அந்த வேலை முக்கியத்துவம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த வசனத்தை சொல்றோம்.
இதுல வந்து நபிமார்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கே கூட அல்லாஹ் என்ன பண்றான், ரசூல்களை வந்து இறை தூதர்களுக்கு உதவி செய்வது கட்டாயமாக்கி வச்சிருக்கான். இங்க வந்து நம்ம பின்பற்ற இறை தூதர் யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நபி மட்டும் கிடையாது, ரசூல் தான். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்ங்கிறோம். அப்ப ரசூலாகவும் இருக்கிறார். அப்போ ரசூலுக்கு உதவி செய்யறது பத்தி சாதாரண மனிதர்களை மட்டும் அல்லாஹ் பிடிக்கிறது இல்ல, நபிமார்களை கூட ஸ்ட்ரிக்டா பிடிக்கிறான். அது நபிமார்களிடம் அல்லாஹ் வாக்குறுதி பெறும்போது அவர்களிடம் வேதத்தையும் ஞானத்தையும் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன், இதற்கு பின்னர் உங்களிடம் உள்ளதை உண்மைப்படுத்தும் ஒரு தூதர் உங்களிடம் வந்தால் அவரை நம்பிக்கை கொண்டு நிச்சயமாக அவருக்கு உதவியும் செய்ய வேண்டும். அப்போ நபி கூட அல்லாஹ் என்ன சொல்றான், நீங்க உதவி செய்யணும், வெறும் நற்செயல் செஞ்சுட்டு நீங்க ஓரமா இருந்து கூடாது, அந்த நபிக்கு அந்த ரசூலுக்கு நீங்க உதவி செய்யணும். இதனை நீங்கள் உறுதிப்படுத்துகிறீர்களா, ஒத்துக்கிறீங்களா ஸ்ட்ராங்கா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கேட்கிறான். என்னுடைய கட்டளையை எடுத்துக்கொண்டீர்களா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஸ்ட்ராங்கா கேட்கிறான். இது வந்து இப்போ நபிமார்களே கூட அல்லாஹ் என்ன பண்ண மாட்டான், மன்னிச்சு விட மாட்டான். ரசூலுக்கு ஏன் உதவி செய்யலன்னு. ஏன்னா ரசூலுக்கு அப்படிப்பட்ட பணிகள் கொடுக்கப்படும். இப்ப அதை பின்னாடி நம்ம விளக்குவோம், நபீனா யாரு, ரசூல்னா யாரு, ரசூலுடைய பணிகள் எப்படிப்பட்டதா இருக்கும், ரசூலுக்கு ஏன் உதவி தேவைப்படுது, இது எல்லாமே நம்ம கொண்டு வருவோம். அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு ரசூல் வந்துட்டார் அப்படின்னா அவருடைய அந்த சிறப்பு பணி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவ்வளவு கடினமா இருக்கும். அப்ப அதுக்கு என்ன தேவைப்படும், உதவியாளர்கள் தேவைப்படுவாங்க. தனியாளா ரசூல்னால அந்த வேலை செய்ய முடியாது, அவ்வளவு கஷ்டமான வேலையை கொண்டு அவர் வருவார். அப்போ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இதையும் நம்ம வந்து மைண்ட்ல வச்சுக்கணும். அதே மாதிரி இங்க நபிக்கும் ரசூலுக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு அந்தஸ்து இருக்கிறது இதுல வந்து வெளிப்படுது. ஏன்னா இங்க அல்லாஹ் என்ன சொல்றான், இவருக்கு உதவி தேவைப்படும் போது நீங்க செய்யுங்க, ரசூலை பார்த்து நபிக்கு நீங்க உதவி செய்யுங்கன்னு அல்லாஹ் சொல்லல, நபி கிட்ட வந்து ரசூலுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். சோ நபிங்கிறவரு ரசூலை விட ஒரு கீழ் அந்தஸ்துல உள்ளவர், ரசூலுக்கு கீழே வர்றவர் அப்படிங்கிற ஒரு விளக்கமும் இந்த வசனத்திலே நமக்கு வந்து தெரியுது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், இப்படி உதவி செய்யறது வந்து யாருக்கு உதவி செய்யறதா ஆகும் அப்படின்னா அல்லாஹ்வுக்கே உதவி செய்யறதா ஆகும்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். 47வது அத்தியாயத்துல 7வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், நம்பிக்கை கொண்டவரே நீங்கள் அல்லாஹ்வுக்கு உதவி செய்தால் அவன் உங்களுக்கு உதவி செய்வான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். உங்கள் பாதங்களை அவன் உறுதிப்படுத்துவான். சோ அல்லாஹ்வுக்கு எப்படி உதவி செய்ய முடியும்? அல்லாஹ் அர்ஷில் இருக்கிறான். சோ அல்லாஹ்வுடைய தூதருக்கு உதவி செய்யறது யாரு குறிக்கும்? அல்லாஹ்வுக்கே நேரடியா நாம உதவி செய்யறது எப்படியோ அது மாதிரியான ஒரு உதவி வந்து இது குறிக்கும். சோ இதெல்லாமே வந்து ரசூலுடைய வருகையை வந்து ஏன் தெரிஞ்சுக்கணுங்கிற முக்கியத்துவத்தை கூட்டுவதற்கான ஒரு விஷயங்களை நம்ம இதெல்லாம் சொன்னோம். அடுத்ததா என்ன அப்படின்னா நபீனா என்ன, ரசூல் என்ன, இந்த வித்தியாசம் வந்து என்ன சொல்லப்படுது. இது பற்றி பாத்தீங்க அப்படின்னா உலமாக்கள் மத்தியில கருத்து வேறுபாடு இருக்கு, பலவிதமான கருத்து வேறுபாடு இருக்கு. சில உலமாக்கள் என்ன சொல்றாங்க, நபிங்கிறதும் ஒண்ணுதான், ரசூல்ங்கிறதும் ஒண்ணுதான், ஒரே வார்த்தையுடைய ரெண்டு இது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுல ஒரு உதாரணம் கூட பாத்தீங்கன்னா இந்த பிஜேங்கிறவர் பாத்தீங்கன்னா மூன் பப்ளிகேஷனுடைய அந்த திருக்குரான் மொழியாக்கம் வந்து பண்ணிக்கிறார். அதுல வந்து நபி ரசூல் அப்படிங்கிறதுக்கு அது வந்து விளக்கமா என்ன சொல்றாரு அப்படின்னா, நபி ரசூலுங்கிறது ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்றாரு. நிறைய காரணங்களை வச்சு அவர் சொல்றாரு. இது மாதிரி ஒரு சில பேர் உலமாக்கள் வந்து சொல்றாங்க. அதே இந்த சலஃபுகள் பாத்தீங்கன்னு வைங்க, அவங்க என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல வித்தியாசம் இருக்குங்கிறாங்க. என்ன வித்தியாசம் இருக்குன்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நபிமார்களுக்கு புதுசா வந்து வேதம் வராது. புதிய வேதம் வந்து யாருக்கு வரும்? ரசூல்களுக்கு வரும். ஆனா நபிமார்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த வேதங்களை உண்மைப்படுத்தக்கூடிய வேலை தான் வரும் அப்படின்னு சொல்லி இந்த விளக்கம் சொல்றாங்க. அப்ப இந்த விளக்கங்கள்லாம் சரியா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரெண்டு விளக்கங்களுமே தவறானது. இந்த இரண்டு விளக்கங்களுமே தவறானது. இந்த விளக்கம் இவங்க சொல்றாங்கல்ல, நபியும் ரசூலும் ஒண்ணுங்கிறது, அதை வந்து இவங்க வந்து ஒரு மேம்போக்கா அப்படியே அடிச்சு விட்டுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு சில வசனங்களை வச்சு அப்படியே மேலோட்டமா சொல்லிட்டு போயிடுறாங்க. எழுத படிக்க தெரியாத இத்தூதராகிய நபியை என்று அல்லாஹ் குறிப்பிடுறான். 7வது அத்தியாயத்துல 157 அல்லாஹ் என்ன சொல்றான், எழுத படிக்க தெரியாத ரசூலாகிய இந்த நபியை பின்பற்றுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்ப நபியும் ரசூலும் ரெண்டும் சேர்த்து அல்லாஹ் சொல்லிட்டான்ல, இதை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தண்ணி கிண்ணி இருந்தா கொடுங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, தண்ணி கிண்ணி ஒரே இது, அப்புறம் உன் கூட ஒட்டு உறவு வச்சுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஒட்டு உறவு எல்லாம் ஒரே மாதிரி. சோ இந்த மாதிரி ஒரு ரெண்டு வார்த்தையை வந்து பேசிட்டான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லி அந்த மூணு பப்ளிகேஷன் அந்த குரான்ல வந்து போட்டிருக்காங்க. முதல் விஷயம், குரான்ல பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி அர்த்தமற்ற ஒரு வார்த்தை கூட கிடையாது. அர்த்தமற்ற ஒரு வார்த்தை கூட குரான்ல கிடையவே கிடையாது. கண்டிப்பா ஒரு வார்த்தை இருக்குதுன்னா அதுக்கு ஒரு அகராதி கம்பல்சரி டெஃபினேஷன் நல்லா கொடுத்துருக்கான். இன்னும் இது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை இது. இதுக்கு வந்து இப்படி ஒரு மேலோட்டமான ஒரு விளக்கம் வந்து நாம என்ன பண்ண முடியாது, எடுத்துட முடியாது. அதே மாதிரி இன்னொரு வசனமும் இதே பொருள் மாதிரி வருது. முகம்மது உங்களில் ஆண்களில் எவருக்கும் தந்தையாக இருக்கவில்லை, மாறாக அல்லாஹ்வின் தூதராகவும் நபிமார்களில் முத்திரையாகவும் இருக்கிறார். சோ ஆண்களுக்கு அந்த Allahvin தூதராகவும் இருக்கிறாரு, நபிமார்களுக்கு முத்திரையாகவும் இருக்கிறாரு. சோ ரசூலாவுக்கு அப்புறம் நபியும் வரமாட்டாங்க, ரசூலும் வரமாட்டாங்க. சோ நபி ரசூலுங்கிறது எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு விளக்கத்துக்கு வராங்க. இந்த விளக்கத்துக்கு இவங்களுக்கு ஏன் வந்தாங்க அப்படின்னா, இவங்க ஆக்சுவலா இந்த விளக்கத்துக்கு வரல, வர வைக்கப்பட்டாங்க. இந்த காதியானிகள் இருக்காங்களா, மிர்சா குலாம் அகமதுங்கிறவர், இவர் இந்த மிர்சா குலாம் அகமதுங்கிற இந்த காதியானிங்கிற அந்த ஆள் பொய்யன் வந்து ஒரு மிகப்பெரிய ஃபித்னா வந்து உருவாக்குறான். இதை இந்த வசனத்தை வச்சு.